உங்கள் எல்லாரையும் RITA RECIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
நம்ம வந்துட்டு நலங்கு மாவு, அதாவது ஹோம்மேட் குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஹோம்மேட் குளியல் பொடி மட்டும் இல்லாமல் சியக்காய் பவுட்ரு, செம்பருத்தி பவுட்ரு, அப்புறம் மருதாணி பவுடர் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் ஃபேஸுக்கும் தலைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நலங்கு மாவு வந்துட்டு நல்ல ஒரு ரீச், நலங்கு மாவும் செம் சீயக்காய் பவுடரும் செம்ம ரீச்சு கஸ்டமர்ஸ் கிட்ட. அதுக்காக உங்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும். உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இதை என்னால் பண்ணியிருக்கவே முடியாது. நீங்கள் வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணி ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது, அதே மாதிரி நல்ல ஸ்மெல்லு போட்டு முன்ன ஒரு ரெஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப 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 நன்றி. இப்போ வந்துட்டு நம்ம சோப்பும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், ஹெர்பல் சோப்ஸ். அதாவது வந்துட்டு அலோவேரா, அடுத்தது வந்து மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், துளசி, குப்பைமேனி, இத்தனை சோப் வெரைட்டி ரெடி பண்ணியிருக்கோம். கூடவே நலங்கு மாவு சோப்பும் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை கால் கொடுங்க. அதே மாதிரி நலங்கு மாவுக்கும் சியாக்கா பொடிக்கும் எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த சோப்ஸ்க்கும் ஆதரவு கொடுங்க கண்டிப்பாக.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, one K G eggless chocolate cake தான் செஞ்சுருக்கேன். ஸோ என்னென்னா, இன்றைக்கி பாப்பாவோட பர்த்டே, சின்னவனோட பர்த்டே. ஸோ அவனுக்காக எக்லெஸ் எக்லெஸ் சாக்லேட் கேக் தான் செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அவனை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் குக்கர்லேயோ இல்லை கடாயிலையோ செய்கிறீங்கன்னா குக்கரில் அந்த கேஸ்கெட்டை எடுத்துகிட்டு அதே மாதிரி விசில் எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அடிகனமான பாத்திரம் எடுத்து கடாயில் செய்கிறீங்கன்னாலும் அதே ப்ரொசீஜர் தான். ஒரு தட்டு போட்டு மூடி பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து நான் இன்றைக்கி எயிட் இன்ச் டின் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு நல்லா ஆயில், லைட்டாக ஆயில் ஊற்றி க்ரீஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு பட்டர் பேப்பர் போட்டு தனியாக ஓரமாக வச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு நூற்றி முப்பது கிராம் மைதா, அடுத்தது நாற்பத்தஞ்சு கிராம் கொக்கோ பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா ஜலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு விஸ்கு வச்சு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த baking powder, cocoa powder, மைதா எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இன்னொரு ட்ரை பவுல் எடுத்துக்கோங்க. அதில் தொண்ணூறு கிராம் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. கூடவே நாற்பது கிராம் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு சாதா எண்ணெய், அதாவது refined oil, sunflower oil, Gold Winner இந்த மாதிரி தான் எடுக்கணும். வாசனை இல்லாத எண்ணெய் தான் எடுக்கணும். கூடவே நூற்றி அறுபது கிராம் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா விஸ்க் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையணும். இப்போது எக்லெஸ் கேக்குன்றதுனால நம்ம வந்து இதில் தயிர் சேர்க்க போகிறோம்.
நம்ம முட்டை சேர்க்காததுனால இதில் தயிர் சேர்க்குறோம். இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு திருப்பி ஜெல்லிச்சு பாதி பாதி போர்ஷனாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாதி சேர்த்துட்டு நல்லா அந்த விஸ்க்லேயே பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பேட்டர் ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகணும். திருப்பி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அடுத்ததாக செகண்ட் போர்ஷனும் அதே மாதிரி ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஜெல்லிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் ப சேர்த்துட்ட பிறகு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லா அந்த சைடில் இருக்க மாவெல்லாம் ஒன்று போல் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேக் பேட்டர் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா கேக் டின்னு, அதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வெயிட் நான் இப்போ செக் பண்ணி காட்டுறேன். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு கிராம் இருக்குது. க்ரீம் அப்ளை பண்ணிட்ட பிறகு ஒன்றே கால் கிலோ இருக்கும். இப்போ இதை வந்துட்டு ஒரு சின்ன டூத் பிக்கோ இல்லை சாப்ஸ்டிக்கோ வச்சு லைட்டாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேக் வந்து ஈவனாக பேக் ஆகணும். இப்போ வந்துட்டு கேக்கை வந்துட்டு அவனில் வச்சுக்கலாம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணிக்கிறேன். சப்போஸ் வந்து நீங்கள் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா அதே தான் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துட்டு தட்டு போட்டு மூடி பேக் பண்ணிவிடுங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கேக்கை வந்துட்டு அவன்லேருந்து எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு ஒரு சின்ன டூத் பிக்கோ இல்லை இந்த மாதிரி சாப்ஸ்டிக்கோ வச்சு குத்தி பாருங்கள். கேக் வந்துட்டு ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கேக் நல்லா ஆறிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த பட்டர் ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். கேக் வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டாகவும் அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாகவும் கிடச்சிருக்கு. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. எக்கில் செய்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் வந்துட்டு எக்லெஸ்லேயும் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்துட்டு க்ரீமை எப்படி விப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்துட்டு ட்ரோப்போலைட்டுன்ற கம்பெனி பிராண்டு தான் எடுத்திருக்கேன். இது ப்ரமோஷனுக்கெலாம் இல்லை, நான் யூஸ் பண்ணுறது தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு பவுல், காஞ்ச பவுலையும் கூட வந்துட்டு அந்த பீட்டரையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பீட்டரில் போட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக விப்பிங் க்ரீம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஒன் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் பீட்டர் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் விஸ்க்லேயும் பண்ணலாம், ஆனால் கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கும். நீங்கள் ஒரு நிமிஷம் செய்கிறத ஒரு மூணு நிமிஷம் எடுத்து ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ வந்துட்டு நான் ஐசிங் சுகர் சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்துட்டு கேக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மெட்டீரியல் ஷாப்லேயே இந்த ஐசிங் சுகர்னு கேட்டாலும் அதுவும் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு ஒரு மூணு டூ டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிட்டு வாங்க. அது இந்த மாதிரி ஸ்டிஃப் மிக்ஸ் வந்துட்டு உருவாயிடும். நீங்கள் கீழே கொட்டினா கூட கொட்டாது, அப்படியே ஸ்டிஃபாக நின்றுடும். அதுதான் வந்துட்டு கரெக்டான டெக்ஸ்சர். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் கொக்கோ பவுடர் மட்டும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்கு ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கேக்கை வந்து லேயர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ரெண்டு லேயர் தான் பண்ணுறேன். ஏன்னா வந்துட்டு எயிட் இன்ச் பண்ணதுனால ரெண்டு லேயர் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு லேயர். இப்போ க்ரீம் நல்லா விப்பான பிறகு எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்துட்டு க்ரம் கோட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கேக் போர்டில் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம விப்பிங் க்ரீம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேக் லேயரை ஃபஸ்ட்டு லேயர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுகர் சிரப் வந்துட்டு அது மேலே கொஞ்சமாக மாய்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் சிரப் வந்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூனுக்கு கால் கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாய்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்துட்டு ஃபுல்லாக நம்ம விப்பிங் க்ரீம் இருக்குது இல்லைங்களா, அதை ஃபுல்லாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்மளோட செகண்ட் லேயரை வச்சிடலாம். டாப் லேயர் வச்சுட்டு அதே மாதிரி சுகர் சிரப்பை வச்சு திருப்பி நல்லா மாய்ஸ்ட் பண்ணிட்ட பிறகு திருப்பி அதே மாதிரி விப்பிங் க்ரீம் வச்சு நம்ம ஃபுல்லாக வந்துட்டு க்ரம் கோட்டிங் கொடுத்துக்கலாம். நல்லா விப்பிங் க்ரீம் கொஞ்சம் நிறைய வச்சு க்ரம் கோட்டிங் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. க்ரீமை நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு எல்லா சைட்ஸும் அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி சைடு மேலெல்லாம் க்ரீமை வந்து ஒரு லெவலாக ஆக்கிறது அதுன்றது தான் க்ரம் கோட்டிங். இப்போ அந்த போர்டில் இருக்கிற எக்ஸஸ் க்ரீமெல்லாம் எடுத்துகிட்டு திருப்பி கேக்கை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குலேருந்து பத்து நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கே க்ரீம் வந்துட்டு அந்த கேக்கில் செட் ஆகும். இப்போ அதை வச்சிட்ட பிறகு இப்போ பைப்பிங் பேக்கில் கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ஒரு நாசல் போட்டிருக்கேன். கூடவே இந்த க்ரீமையும் கொஞ்சமாக சேர்த்துட்டு டெக்கரேஷனுக்காக எடுத்து அதையும் நான் டென் மினிட்ஸ் ஃப்ரீசரில் வச்சிடுறேன். இப்போது இன்னொரு பவுலில் வந்துட்டு கனாஷ் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டபுள் பாயிலிங் மெத்தடில் ஒரு ஆஃப் கப் வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து கூடவே டார்க் காம்பவுண்ட் டார்க் காம்பவுண்ட் வந்துட்டு கேக் மார்ட்லேயே கிடைக்கும், அதாவது கேக் மெட்டீரியல் ஷாப்லேயே கிடைக்கும். டார்க் சாக்லேட்டோட டெக்ஸ்சர் தான் இது டா டார்க் காம்பவுண்ட். ஸோ இதை வந்துட்டு ஒரு இரநூறு கிராம் எடுத்துகிட்டு நல்லா ஃபஸ்ட்டு மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட்டு நல்லா ஆன பிறகு ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கழித்து நம்ம கேக்கை வந்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அதுக்கு மேலே இந்த கனாஷை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஃபுல்லாக வந்துட்டு கேக்கை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சிருங்க. அவ்வளோதான், பக்காவாக கேக் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு டிசைன்ஸ் போட்டு கேக்கை ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான எக்லெஸ் ஸ்பாஞ்ச் கேக் வந்துட்டு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. எக்லெஸ் சாக்லேட் கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ரீட்டா ரெசிபீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபீஸ் வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டுறேன். Thank you friends.